கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மண்டல அளவிலான நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரைனோ பிரைன் கிட்ஸ் அகாடமி சார்பாக நடைபெற்ற அபாகஸ் போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபஸ் திருமண மண்டபத்தில் மண்டல அளவிலான பிரைனோ பிரைன் கிட்ஸ் அகாடமி சார்பாக அபாகஸ் போட்டிகள் நடைபெற்றது நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது முறையாக நடைபெற்ற இந்த அறிவுசார் போட்டியில் பள்ளி குழந்தைகள் முதல் மாணவர்கள் என சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் இந்த போட்டியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரைனோ பிரைன் கிட்ஸ் அகாடமியின் நிர்வாக இயக்குனர் ஆனந்த் சுப்பிரமணியன் மற்றும் அருள் சுப்பிரமணியம் ஆகியோர் கூறும்போது பிரைனோ பிரைன் கிட்ஸ் அகாடமி சார்பாக நடத்தப்படும் இவ்வாறான போட்டிகள் குழந்தைகளின் திறன் வளர்ப்பை ஊக்குவிப்பதுடன் கணித துறையில் குழந்தைகளின் மூளையை தூண்டி சுறுசுறுப்பாக செயல்படும் வகையில் நடத்தப்படும் ஒரு போட்டி இதில் ஐந்து வயது முதல் பதினான்கு வயது வரையிலான மாணவ மாணவியர்கள் பங்கேற்றுள்ளனர் இதில் போட்டியாளர்களுக்கு மூன்று நிமிடங்கள் வழங்கப்படும் அவ்வாறான நிமிடங்களில் கணித திறன்கள் குறித்து கேட்கப்பட்டுள்ள கேள்வித்தாள்களில் அவர்கள் விடையெழுத வேண்டும் இதற்காக அவர்கள் அபாகஸ் பயிற்சிகளை செய்து விரைந்து கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்றார் அதிக கேள்விகளுக்கு சரியான விடை அளித்த மாணவர்களுக்கு பரிசுகள் சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்றார் மேலும் சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் ஆயிரம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரைனோ பிரைன் அகாடமி செயல்பட்டு வருகின்றது இன்றைய விஞ்ஞான உலகில் குழந்தைகள் முதல் அனைவரும் செல்போன் பயன்படுத்துவதை கொண்டுள்ளனர் இதனால் குழந்தைகளின் மூளை மந்தமாகின்றது மூளையின் திறன்களை பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றது அவற்றை நீக்கி மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்க குழந்தைகளுக்கு நமது அகாடமி கணித முறைகளை கற்றுத் தருகின்றது அவ்வாறு கற்கும் மாணவ மாணவியர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்யும் வகையில் ஆண்டுதோறும் தோறும் இவ்வாறான போட்டிகள் நடத்தப்படும் இன்று மண்டல அளவில் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது என்னோட நேமானம் சுப்ரமணியம் மேனேஜ் டேரக்டர் ப்ரைனோபிரெயின் கிட்ஸ் அகாடமி பிரைவேட் லிமிடெட் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பிரைனோ பிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு காம்படிஷன் அபேக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம் ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தாயிரம் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க இந்த காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன் இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரத்மெட்டிக் ஸ்கில்ஸாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜனில் வந்து இன்றைக்கி திறக்கிற குழந்தைங்களும் வந்திருக்காங்க பிரெயின் ஒப்ரைன் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறனால அவங்களோட பிரெயின் ஸ்கில் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சென்ட்ரெண்ட் டெவலப் ஆகியிருக்கு ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்சா சால்வ் பண்ணுறாங்க ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயின் வந்து ரீஜனல் லெவல் நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் காம்படிஷன் பண்ணுறோம் பிரெயினோ பிரைன் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இங்கே இங்கே இந்த ப்ரைனோ பிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்திங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கிறனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது